எதனால இதை வந்து எனக்கு சரி பண்ணி கொடுக்கணும்? யார் பேச தெரியாம பேசிக்கிட்டு இருக்காங்க? ஆ? நான் இருக்கிறத பேசிக்கிட்டு இருக்கேன் பேசிக்கிட்டு இருக்கேன். நீ பேச தெரியாம பேசுறோம்னா என்ன அர்த்தம்? என்ன?
ஐயா ஒரு நிமிஷம், ஐயா ஒரு நிமிஷம், ஐயா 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 ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ஏய். ஆமா, ஆரம்பத்துல எம் எம் பாபு, கோ- க- ம- கோவிந்தராஜ், ஜெயந்தினி கோவிந்தராஜன், எஸ்எஸ்ஆர் சத்யா, மூளை கதைன்னு சொல்லி அப்புறம் ப- க- முதல்ல சொன்னதே அஹ், சௌத்ரியும் க- ம- பசீரும் தான். பசீர் வந்து இன்னைக்கு வரைக்கும், இன்னைக்கு கூட மேக்கப் வரும்போது என்னை அழைச்சிட்டு போகணும். அந்த மேக்கப் போடும்போது நான் கூட இருக்கணும்னு விரும்புவார். இன்னைக்கு வர இப்போ இல்லை, அக்டோபர் ஒன்னாம் தேதி என்னைய வழியை வரவழைச்சு பல க- வடபழனி கோயிலில் போய் அந்த தாச துளசி மாலையும் ருத்ராட்ச மாலையும் பூஜை பண்ணி கொண்டு வர சொல்லிட்டு, இன்னை அக்டோபர் ஒன்றுல இருந்து இந்த அக்டோபர் ஒன்றுல இருந்து நான் மூணு நாள் மாதிரி விரதம் இருக்கிறேன், நீங்கள் தானே அந்த மாலையை போட்டு விடணும்னு சொல்லி என்னை அந்த மாலையும் போட்டு விட சொல்லி அந்த இதுகள்லாம் செஞ்சு, இப்போ மேக்கப் போடும்போது தேவரா மேக்கப் போடும்போது நீங்கள் இருக்கணும்னே அப்படின்னு சொல்லி கூட இருந்து அதை பண்ணி, அவருடைய நடைமுறை அப்படி இருக்கு. ஆனால் நீங்கள் இயக்கம்னு சொல்லி வரும்போது, ஒரு கதையமைப்புன்னு வரும்போது, நான் அந்த சர்டிஃபிகேட்டை பார்த்து நெஞ்சு வெ- வெடிச்சு போச்சு. அந்த சர்டிஃபிகேட், சென்சார் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கீங்க, ஏ சர்டிஃபிகேட் you certificate வாங்கியிருக்கணும்னு பெருமைப்படுறீங்க. ஆனால் அந்த சர்டிஃபிகேட்ல என்ன சொல்லியிருக்கீங்க? பத்திரிகைகளில் வந்த செய்தியை தழுவி உருவாக்கப்பட்ட கற்பனை. என்ன அர்த்தம்? வரலாறா இல்ல உங்க கற்பனை கதையா? இது எது உண்மை? இது தெரியாம க- அது எல்லாரும் அஹ், தேவர் படம் எடுத்துட்டார், தேவர் படம் எடுத்துட்டார் அப்படின்னா இது ஒரு பெரிய ப- க- மோசடி இல்லையா? சர்டிபிகேட் அப்படி இருந்தா அவர் இப்ப க- சத்யா பணம் போட்டு பண்ணியிருக்கிறார், அதை பத்தி அவங்க அவங்க பார்ட்னர்கள் ஒத்துக்கிட்டாங்க, அவர் பெருமைப்படுறோம், அது வேற. ஒருத்தர் பெருமைப்படுறதுன்றது வேற, பாராட்டுறதுன்றது வேற. நீங்க தேவரை சொல்லும் போது எதுக்கு இப்படி ஒளிவு மறைவா முன்னும் பின்னுமா மாறி மாறி நிக்கிறீங்க? சினிமாவில மாதிரி டபுள் ஆக்ட் போடுறீங்க. இதுதான் வரலாறு அப்படின்னா வரலாறுன்னு சொல்லுங்க. இல்ல இது இப்ப வந்து இப்ப க- கற்பனை கதைன்னா கற்பனை கதைன்னு சொல்லுங்க. கற்பனை கதைக்கு நாங்க வேலை ஆளே இல்ல. நீங்க ஊமை வழிகள் அடிக்கும் போது போது எங்களுக்கு அது ப- பிரச்சனை இல்லை எங்களுக்கு. இப்ப எதனால இதை வந்து எனக்கு சரி பண்ணி கொடுக்கணும்? யார் பேச தெரியாம பேசிக்கிட்டு இருக்காங்க? ஆ? நான் இருக்கிறத பேசிக்கிட்டு இருக்கேன் பேசிக்கிட்டு இருக்கேன். நீ பேச தெரியாம பேசுறோம்னா என்ன அர்த்தம்? என்ன?
ஐயா ஒரு நிமிஷம், ஐயா ஒரு நிமிஷம், ஐயா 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 ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ஏய். ஆமா.
ஐயா ஐயா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
பார்த்துட்டு தான் சொல்லி, பார்த்துட்டு தான் சொல்றேன், பார்த்துட்டு தான் சொல்றேன், பார்த்துட்டு தான் சொல்றேன். ஏ விடு. ஆமா,
ஐயா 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 ஒரு நிமிஷம். ஐயா கேளுங்க ஐயா கேளுங்க ஐயா, நான் தனியாக உங்கள்கிட்ட சொல்கிறேன்.
ம்
ஒரு நிமிஷம் கேளுங்க.
இருக்கு இருக்கு
அதாவது ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. அதை நான் கேளுங்க, கூட குறைய இருக்கு கேளுங்க.
வர பண்ணிக்கிறேன் பண்ணிக்கிறேன்.
நம்ம இனத்துல எத்தனையோ பேர் இருக்கான். ஒரு நிமிஷம் எனக்காண்டி வாங்க, ஒரு நிமிஷம் ஏன்டா வாங்க, நான் ஒரு நிமிஷம் கேளுங்க.
இரு, இது முடிச்சுக்கிறேன் முடிச்சுக்கிறேன் முடிச்சு.
நம்ம இனத்துல கேளுங்க, நம்ம இனத்துல எத்தனையோ பேர் இருக்கான். கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையாக பேசு, கொஞ்சம் பொறுமை.
ஏய் ஏய், பேசு.
ஐயா ஐயா ஐயா
ம் வர.
நம்ம இனத்துல யாருமே சிக்கிறாங்க.
ம் ம் சரி, ரைட் ரைட், பேசு.
ஓகே ரைட். ஆ சரி, கொஞ்சம் பொறுமையாக பேசு. அதை வாழ்த்திட்டு விட்டுருங்க ஐயா.
சும்மா பண்ணுறேன்
ஐயா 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 உங்களுடைய ஆசீர்வாதம் தான் வேணும்.
வர. இல்லை இல்லை இல்லை.
உங்களுடைய ஆசீர்வாதம் மட்டும் வேணும்.
ம் ஏ தேவரை பத்தி தப்பா படிச்சுட்டு இருக்குமான்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கேன். டைரக்டர் என்ன பெருசு? தேவருக்கு விடவா பெருசு?
ஐயா ஐயா ஒரு நிமிஷம் ஐயா, ஒரு நிமிஷம்.
எங்க மைக் எங்க மைக் எங்க mic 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 போடு மைக் போடு மைக் மைக் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
நான் நன்றி பேசுவேன்.
அதாவது ஒரு ஒரு விஷயம் ஐயா ஐயா ஒரு விஷயம். சினிமாவை பொறுத்த வரைக்கும் நான் சென்சார் போர்டு மெம்பர். கற்பனைன்னு போட்டா மட்டும்தான் அவங்க வந்து சென்சார் சர்டிபிகேட் கொடுப்பாங்க. இது வந்து அது வந்து சென்சார் சர்டிபிகேட்டோட இது அதோட நாம்ஸ். ஓகேங்களா? நம்ம என்னதான் உண்மையை வச்சு நம்ம தழுவி எடுத்தாலும் அங்க கற்பனை அந்த கதாபாத்திரம், அதாவது அனிமல்ஸ் போடுறாங்கல்ல, அது மாதிரி ஒரு இது. அதனால நீங்க யாரும் தவறா நினைக்க வேணாம் ஐயா. உண்மையிலேயே வந்து ஐயா ஒரு ஒரு விஷயம் ஐயா, நவமணி ஐயா ஒரு நிமிஷம் இங்க கேளுங்க ஐயா, ஒரே நிமிஷம், ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க ஐயா. அதாவது நம்ம சமூகத்துல இருக்கிறவரே வந்து ஐயாவை பத்தி ஒரு படம் எடுக்கல, இவர் இவ்வளவு பல கோடி ரூபா போட்டு ஒரு படத்தை எடுத்திருக்காரு. அவருக்கு உண்மையிலேயே ஒரு பாராட்டுக்கள், ஹேண்ட்ஸ் அப்.
ஓகேங்களா? அதுல வந்து ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் படத்துல சில சீன்ஸ்கள் பண்ண முடியாத பட்சத்துல அந்த இந்த படம் வந்து அவர் வந்து தழுவி எடுத்ததுதான், அதுல எந்த இதுவுமே கிடையாது. ஆனா நம்ம நவமணிய சொல்ற மாதிரி ஃபுல்லா ஒரு படம் எடுக்கணும்னா நெக்ஸ்ட் தேவர் தேசிய தலைவர் பசீரே பண்ணி ரெண்டாவது பார்ட்டு நாங்க எல்லாருமே முக்குளத்தூர் சேர்ந்து நாங்க அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுவோம். அதுல சத்யாவும் நீங்களும் இருப்பீங்க. முதல் பாட்டு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையும். இது நாங்க வந்து எல்லாம் அந்த தேசிய தலைவரோட ஆசீர்வாதம் உங்கள்ட்ட இருக்கு. நவமணி ஐயா நீங்களும் ஆசீர்வச்சிருங்க. ஆமா, ஒரே ஒரு ஆசீர்வாதம் மட்டும்
ஒன்று ஒன்று
ஐயா, ஆசீர்வாதம் மட்டும் போட்டு நம்ம பண்ணாததை ஒரு மனுஷன் பண்ணியிருக்காரு, நல்லா இருக்கும்.
ஒரு நிமிஷம் ஐயா, ஐயா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ரெண்டே வாரம்.
அடுத்து நம்ம பண்ணுவோம் ஐயா, ப்ளீஸ்.
நான் வந்து வரலாறுன்னா வரலாறாக இருக்கணுன்றதுக்கு தான் சொல்லியிருந்தேன். யாரையும் குற்றச்சாட்டு சொல்கிறோம் அப்படின்றதுல இப்படி இருக்கக்கூடாது அப்படின்றதுக்கு இதிலிருந்து நிறைய க பிரச்சனைகள் இருக்குது. எவ்வளவு இது எவ்வளவு பேர் என்னென்ன பேசிக்கிட்டு இருக்காங்கன்றது தெரியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல தான் கொரியா வார், அது சுதந்திரத்துக்கு பின்னால் நடந்தது தான். வரலாறு தெரியாமல் நான் பேசலை.
ஐயா வா ஐயா வாழ்
என்ன அதனால இன்னைக்கு ஒரு பெரிய அளவில் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு சினிமா எல்லாரும் கூட்டு முயற்சி சரியாக வரணும் அப்படின்றது என்னுடைய விருப்பம். தேவர் படம் வாழ்க்கை வரலாறு தப்பு இல்லாமல் வரணும் அப்படின்றது என்னுடைய விருப்பம். அதைத்தான் நான் தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டு இருக்கிறேன். இன்னொரு பக்கம் வந்து கான்ட்ரவர்சியெல்லாம் இன்றைக்கி ஐம்பத்தி ஏழுலேருந்து ஒரு தினகரசாமி தேவர்னு ஒரு ஒருத்தன் எழுதின புத்தகத்தை வச்சு தான் திருப்பி திருப்பி இன்னும் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அது உடையணும் அப்படின்றது படிக்காதவன் படித்தவன் எல்லாரும் படித்தவன் புத்தகத்தை தேடி படிக்கிறது இல்லை. ஏறத்தாழ தேவர் பற்றி தொண்ணூறு புத்தகங்கள் வந்திருந்தாலும் ப படிக்கிறது இல்லை. ஆனால் தேட்டருக்கு இந்த படம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் படித்தவன் படிக்காதவன் எல்லா தரப்பு மக்களும் படிப்பாங்க. தேவருடைய வரலாறு பொதுமக்கள்கிட்ட போய் சேரும் அப்படின்றதுனால தான் நான் இவங்களோட வந்து சேர்ந்தேன். ஆரம்பத்துல இருந்து நான் அவங்களுக்கு திருத்தம் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். திருத்தம் சொல்றது வேற. ஒரு கிளாஸில் ஒரு டீச்சரு தப்பு இது அப்படின்னு சொல்லி சொல்றதுன்னா அவங்கள இன்னும் சரிப்படுத்துறதுக்கு நெறிப்படுத்துறதுக்கு அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். பாராட்டு மட்டும் பேசுறது மட்டும்தான் ரசிக்கிறோம் அப்படின்றது இல்லை. தவறுகள் வந்தால் எந்தெந்த இடத்துல தப்பு இருக்கோ அதை சரி பண்ணணும் அப்படின்னு வந்தால் தான் அவரை நல்ல மாணவனாக இப்போ வர முடியும். அதனால இந்த உங்களுடைய உழைப்பு வீணாயிடக்கூடாது, உங்களுடைய பேர் கெட்டு போயிடக்கூடாது. ஏற்கனவே இதுக்கு இந்த தரப்புல ரெண்டு தரப்புல இருந்து உங்களுக்கு கடுமையான எதிர்ப்புகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இதுக்கடுத்து அரசியல் ரீதியாக இருக்கு. இதுகளுக்கெல்லாம் நான் ஆரம்ப காலத்துல இருந்து நீங்க என்ன பேசினாலும் அதுக்கு ஆவணத்தோட நான் இருக்கேன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். நான் உங்களுக்கு ஒன்றும் பயந்துக்கிட்டோ அதுகளோ இல்லை. முழுக்க முழுக்க இந்த கதைக்கு முழு என்னென்ன ஆதாரங்கள் வேணுமோ அத்தனையும் நான் கையில் வச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் தெம்பு கொடுத்து தான் அந்த படத்தோட உங்களோட வந்தேன். இதில் த கடைசி வரைக்கும் இருப்பேன், கடைசி வரைக்கும் இருப்பேன். இந்த படம் தேவர் படம் தப்பு இல்லாமல் வரணும், தேவர் படம் தப்பு இல்லாமல் வரணும். ஏற்கனவே ஐம்பத்தி ரெண்டு கரெக்ஷன் சொல்லியிருக்கேன். அதுக்கெல்லாம் இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு தம்பிக்கு தெரியாது. பிரம பிரமிப்பாக தான் பார்ப்பீங்க. ஏன்னா அவர் ஒரு பிரம்மாண்டமான டைரக்டர், அது பண்ணியிருக்கிறாருன்றது எல்லாருக்கும் அதுதான் இருக்கும். நான் செய்திகளில் பார்க்குறேன், நான் செய்திகளை பார்க்குறேன். உங்கள் படத்தை தயாரிப்பு சரியில்லைன்னுலாம் நான் சொல்லலை, செய்திகள் சரியாக இருக்கணும்னு சொல்கிறேன். துவக்க காலத்திலேருந்து ஒவ்வொரு தடவையும் அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அதுபடி சரியாக செஞ்சு கொடுக்கணும். இந்த அளவில் இதில் பூரா பார்த்தீங்கன்னா அவங்க ஜெனிஃபர் மார்கரெட் வந்து ப பட தயாரிப்பாளராகவும் இல்லாமல் அதில் படத்துலையும் நடிச்சிருந்தாங்க. அவர் குழந்தையும் நடிச்சிருந்தது. ஏன் அவங்க அப்பாவும் நடிச்சிருக்கிறார், அவங்க அப்பாவும் நடிச்சிருக்கிறார். இப்படி அவங்க குடும்பமே அதில் இருக்கு. ஒவ்வொரு முறையும் நான் அந்த சில இதுகளை பார்த்துட்டு அப்பப்போ கரெக்ஷன் சொல்லுவேன். அதுதான் நடக்கும். இது தெரியாம சும்மா பேசுறவங்க நான் ஏதோ கோபத்தில் பேசுறேன்றது அர்த்தம் இல்லை. இது பத்திரிகைகளில் விமர்சனங்களுக்கு வர்றதுக்கு முந்தி நான் சொல்லக்கூடியது. நாளைக்கு பத்திரிகையில் எழுதிடுவான், அது கூடாதுன்றதுக்காகத்தான் இதுகளை சரி பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். ஐம்பத்தி ரெண்டு கரெக்ஷன் சொல்லியிருக்கேன். அது பூரா திருப்பி திருத்தப்பட்டு வரணும்னு சொல்லி கேட்டு இந்த படம் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, ஜெயஹிந்த்.
ம் இல்லை, இதுக்கு இதுக்கு மேலே யாருமே வேணாம், நானே பேசுகிறேன். ஏங்க படம் பார்த்த தென்பகுதியில் உள்ளவனா கேளுங்க. என் பேர் மூர்த்தி தேவர். வருடந்தோறும் இருபத்தைந்து ஆண்டுகளாக பல லட்சம் பேருக்கு பசும்பொன் தேவர் ஜெயந்திக்கு அன்னதானம் வழங்கி உள்ளேன். என்னை விட யார் பேச முடியும்? இனி நான் படம் பார்த்துட்டேன், நான் சொல்லணும். ஐயா அவருடைய ஆதங்கத்தை வந்து சொல்லிட்டாங்க இந்த மேடையில் ஐயா. ஆனால் கிட்டத்தட்ட முப்பத்தைந்து ஆண்டுகளாக என்னுடைய தாத்தா காலத்திலிருந்து ஐயா நவமணி ஐயாவுக்கு தெரியும், நாங்கள் இந்த சமூகத்துக்கு எவ்வளவு தென்பகுதியில் எங்கள் குடும்பத்தினர் வந்து சமூகத்துக்காக பாடுபடுவோம் என்று ஐயா நவமணி ஐயாவுக்கு நல்லாவே தெரியும். நான் சொல்கிறேன், என்னுடைய பார்வைக்கு ஐயா வந்து எக்ஸாக்டாக இருக்கும்னு நினைக்கிறாங்க. அதல்ல சினிமா ரொம்ப எக்ஸாக்டாக இருக்க முடியாது. ஏன்னா ஒரு பழைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுக்கு வந்து நம்மளை கொண்டு போகிறோங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். அதை கண்டிப்பாக அந்த படக்குழுவினர் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத நான் உறுதியாக சொல்கிறேன். தென்பகுதியில் ஐயாவுடைய ஆதங்கத்தை ஒரு சில விஷயங்களை வந்து, ஏன்னா is a senior, அவங்க ஒரு பெரிய ஆட்கள்னால என்னுடைய பேச்சை கேட்கல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சத்தியமா இல்லையா, உங்களை உதாசனப்படுத்தணும். இன்னைக்கு இந்த உழைப்பு, இந்த மேடை உங்களுக்கான மேடை. ஏன்னா நீங்க எழுதி கொடுத்த ஒவ்வொரு வைர வரிகளை முன்னிறுத்தி தான் அவங்க பண்ணியிருப்பாங்க. ஒரு சில விஷயங்கள் அவங்க இந்த காலகட்டத்துக்கு தகுந்தவாறு எக்ஸாக்டா நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு சில விஷயம் சொன்னா கான்ட்ரவர்சியாகவும் போயிரும்ல. அதனால சத்தியமா சொல்றேன் ஐயா, தேவரான சொல்றேன், இந்த படத்தை எடுக்கக்கூடிய எந்த தேவருங்க சொல்லுங்க, பல்லாயிரம் கோடி வச்சிருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமுதாய தொழிலதிபர் எவ்வளவு செய்ய முடியுமா? அதை இன்னைக்கு செஞ்சிருக்கார். ஒரு சென்னை மாவட்டத்தில் பிறந்திருக்கார், தென்பகுதியில வேற சமுதாயத்தை பிற சென்னை மாநிலத்தில் பிறந்த ஒரு ப்ரொடியூசர் இன்னைக்கு இவ்வளவு பெரிய விஷயம் பண்ணிருக்கார். அண்ணா அரவிந்தராஜ் அண்ணன் அவர்லாம் அப்போ உள்ள ஒரு பெரிய டைரக்டர். நீங்க நீங்க கொடுத்தக்கூடிய கொடுக்கக்கூடிய அந்த ஐயாவுடைய வரலாறு மிக சிறப்பாக சத்தியமா படம் அருமையா வந்திருக்கு. இந்த படத்தை தியேட்டர்ல போய் பார்க்கலனா அவன் தேவனே கிடையாதுன்னு நான் சொல்லுவேன். சும்மா மீசிய முறுக்கிட்டு மூணு கோடி தேவமா இருக்கும், மூணு கோடி தேவமா இருப்பாங்கன்னா ஒரு கோடி தேவமா தியேட்டர்ல போய் பாரு, நீ நல்ல ஆத்தாளுக்கு பிறந்த இந்த தேவர இந்த படத்தை போய் தியேட்டர்ல பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நான் விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி. தென்பகுதியிலே, குறிப்பாக தென்பகுதியிலே இந்த படம் மாபெரும் வெற்றி அடையும். எங்களுடைய முக்குலத்தோர் சமூகம் இந்த படக்குழுவினருக்கு நன்றி கடன் பட்டிருக்கும் என்பதை நான் சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். உண்மையிலே சொல்றேன், நான் வெட்கப்பட்டு தலை குனிஞ்சு ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். நானும் ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பு சொந்த தயாரிப்புல நான் இன்னைக்கு வந்து ஒரு சமூகத்தினுடைய தலைவராக சித்தரிக்கப்பட்டவன். எனக்கு கூட அந்த அறிவு இல்லை. நான் கெங்கை கொண்டான் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துல தாய்மாமா கேரக்டர் பண்ணியிருக்கேன். படம் விரைவில் வரப்போகுது. எனக்கு அந்த உணர்வு இருந்துச்சா? தேவரையா வச்சு பண்ணணுங்கிற உணர்வு யாருக்கு இருந்துச்சு? என்னுடைய அன்பு சகோதரர் திரு எஸ் எஸ் ஆர் சத்யாவுக்கும் அதை துணிஞ்சு ஒரு தேவனுக்கு இல்லாத தைரியம் அந்த டைரக்டருக்கு வந்திருக்கு, இந்த படக்குழுவினருக்கு வந்திருக்கு. இந்த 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 மேடையில சொல்றேன், பஷீர் பாய் இல்ல, இன்று முதல் பஷீர் தேவராக அழைக்கப்படுகிறார்.
ஒரு நிமிஷம். ஒருத்தரா? யாரு? நேசமணி.
சத்யாண்ணா, சத்யாண்ணா இயக்குனரா?
நீ ஒரு நன்றி சொல்லுங்க. நன்றி.